எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. திருமணம் உரிய காலகட்டத்தில் வயதில் நடந்தேற வேண்டும். கட்டில் சத்தத்துடன் தொட்டில் சத்தமும் கேட்க வேண்டும். மழலை சத்தம்தான் சொர்க்கத்தை கண்ணில் நிறுத்துகிற விஷயம். அந்த குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாக, அறிவுள்ளவர்களாக, ஆரோக்கியம் உள்ளவர்களாக பிறக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். அதற்கு தவம் இருக்க வேண்டும், வரம் பெற வேண்டும். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தை எடுத்தோன்னு சொன்னோம். திருமணம் ஆகியிருக்கும். திருமணம் ஆகியிருந்தால் உங்களுக்கு குழந்தை பிறப்பதில் மருத்துவ முயற்சிகள் தோல்வியை தழுவியிருக்கும். நீங்கள் தத்து குழந்தையை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லும். அவர்களும் அந்த முடிவை நோக்கித்தான் பயணிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு குழந்தை தங்குகிற கர்ப்பப்பை வலுவில்லாமல் இருக்கிறது என்று மருத்துவர்கள் அறுதியிட்டு சொன்னதை ஜோதிடம் உறுதியிட்டு சொல்கிறது. விண்ணில் இருக்கிற கோள்கள் எல்லாம் மண்ணில் உள்ள மனிதர்களை மாத்திரம் அல்ல, எல்லா உயிர்களையும் பாதிக்குது. மனிதன் மாத்திரம் ஏன் ஜோதிடம் பார்க்கணும் என்றால், செய்த செயலுக்கு பிரதிபலனை பார்க்கிற மனிதன் நாளும் அறிவால் தேய்ந்து கொண்டே இருக்கிறான். தேய்ந்து கொண்டே இருப்பது என்ன பொருள்? திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கையை சிக்கலான நூல்கண்டு போல மாற்றிக்கொண்டு பரிகாரங்களை நாடுகிறான், தேடுகிறான், ஓடுகிறான். வருவதை ஏற்றுக்கொள்வதும் வந்ததை தாங்கிக் கொள்வதும் மிகச்சிறந்த பரிகாரம் என்பது என்னுடைய தந்தையார் வாக்கு, பெரியவர்கள் அனுபவ மொழி. ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகர் பெண், பிறந்தது பனிரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மூணு பத்து ஏஎம் அதிகாலையில் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மிதுன லக்னம், லக்னத்துக்கு இரண்டில் சூரியன் புதன், நான்கில் சுக்கிரன், ஐந்தில் சந்திரன் கேது, ஆறில் சனி பகவான், ஏழில் செவ்வாய், ஒன்பதில் குரு, பத்தில் மாந்தி, பதினொன்னுல ராகு. இவங்க சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ராகு தசை பதிமூணு வருஷம் இருப்பு. தற்பொழுது சனி தசையில் சுக்கிரபுத்தி ஓடிட்டு இருக்குது. சுக்லபட்ச சப்தமி திதியில் பிறந்திருக்காங்க. கடகம் தனு தனுசு திதி சூன்யமாக வருகிறது. நவாம்சம் மீன லக்னம் ரெண்டில் சுக்கிரன் ராகு, நாலில் குரு பகவான், ஐந்தில் புதன், ஆறில் செவ்வாய் சனி மாந்தி, ஏழில் கேது, சந்திரன் பத்தில் இருக்காங்க, சூரியன் பன்னெண்டில் இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்துக்கு எடுத்தோடனே நம்ம என்ன பார்க்கணும்? எங்கள் குருநாதர்கள் சொல்லுவாங்க, ஒரு யோக பலனோ அவயோக பலனோ லக்னாதிபதி துணை இல்லாமல் நடப்பதே இல்லை. அப்போ லக்னாதிபதி நாலாம் அதிபதி மூன்றாம் அதிபதியுடன் சேர்ந்து சூரியனுடன் சேர்ந்து திதி சூனிய ராசியில் இருக்கிறார். அப்ப திதி சூனிய ராசி அதிபதி எங்க இருக்கிறாங்க? ஐந்தில் சந்திரன் கேதுவுடன் இருக்கிறார். ஏழாம் அதிபதி பாதகாதிபதி மிதுன லக்ன உபயலக்னத்திற்கு பாதகாதிபதி ஒன்பதில் அமர்கிறார். பெண்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய குருநாதர் வாக்கு. பாதகாதிபதி எங்கே அமர்கிறாரோ, பாதகாதிபதி என்ன கிரகமோ அதற்குரிய தீய பலன்களை அனுபவிப்பதற்கு நாம் உளமாற தயாராக இருக்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஒன்பதில் அமர்கிறார். இந்த ஜாதகத்தில் பாருங்க, குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகம், ராகுவும் சுக்கிரனும் எப்படி இருக்குன்னு பாருங்க, அதுவும் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு வலுவாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்கிறாருங்க? சுக்கிரன் நீசமாகிறார். ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு? ஆறில் மறைகிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது வலுவில்லாமல் போய்விட்டால் போயிட்டாங்கன்னா அவர்கள் வாழ்வில் அந்த ஸ்தானத்துக்குரிய பலன்களை அடைய இயலாது. அப்ப குழந்தை பிறக்காமல் இருப்பதற்கு விதிகள். ஐந்தில் பாவர்கள் இருப்பது குற்றம். அஞ்சாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. ஐந்தாம் இடத்துல பாவர்கள் இருப்பது, அந்த இடத்த யார் பார்க்குறாங்க? ராகு பகவான் பார்க்கிறார், குரு பகவானும் பார்க்கிறார். அப்ப இந்த இடத்துல குரு பார்க்கறது நல்லதா அப்படின்னு கேட்டா, குரு பாதகாதிபதியாக வந்து பார்க்கிறார். ஐந்தாம் இடத்து அதிபதி நீசமாகிறார். ஐந்தாம் இடத்து அதிபதியை மாந்தி எதிர்கொள்கிறார். புத்தரக்காரகன் குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகம், ராகுவும் குருவும் சஷ்டாஷ்டகம். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, லக்னாதிபதி மூணாம் அதிபதியும் சேர்ந்து திதிசூனிய ராசி வீட்டில் இரண்டாம் இடத்தில் அமர்வது குற்றமே. நவாம்சத்துல சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து நெருப்பு ராசியில் இருக்கிறார். எனவே இவர்களுக்கு குழந்தை பிறப்பு இல்லை என்பது மருத்துவம் சொல்கிறது, ஜோதிடமும் உறுதியிட்டு சொல்கிறது. அதுக்கு ஜாதக அலங்கார பாடல் ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு. ஜாதக அலங்கார பாடல் ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு. புத்திர தானத்தாதி ஏகனாய் புதன் வீடேரில் புத்திரர் இல்லை. புத்திர தானத்தாதி ஏகனாய் புதன் வீடேரில் புத்திரர் இல்லை, நல்லோர் கூடிடில் பிறந்து சாவர். அப்ப இந்த இடத்துல ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் நீசமாகி புதன் வீட்டில் இருக்கிறார், நல்லோர் கூடவில்லை.
ஒத்திடும் பாவர் சேரின் மகவில்லை. அப்ப அவரோட ஐந்தாம் அதிபதியோட பாவர் சேரல, ஐந்தாம் வீட்டில் பாவர் இருக்காங்க. மகவில்லை எருது கும்பம் வித் வித்தகையோரை யாருக்கும் மகவில்லை விளம்பும் காலே. ஐந்தாம் இடத்ததிபன் தனியாக புதன் வீட்டில் இருந்தால் பிள்ளை இல்லை. அதனுடன் சுபர்கள் கூடி இருந்தால் குழந்தை பிறக்கும், பிறந்து இறந்து போவாங்க. தீயவை கூடினால் பிள்ளை இல்லை. இடபம் கும்பம் ரிஷபம் கும்பம் ஆகிய இடங்களில் ஐந்தாம் அதிபதி இருப்பினும் பிள்ளை இல்லை என்பது இந்த பாடல். புத்திர தானத்தாதி ஏகனாய் புதன் வீடேறில் புத்திரர் இல்லை நல்லோர் கூடிடில் பிறந்து சாவர் ஒத்திடும் பாவர் சேரின் மகவில்லை எருது கும்பம் வித்தகையோரை யாருக்கும் மகவில்லை விளம்பும் காலே அப்படிங்கிறது ஜாதக அலங்கார பாடல் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்று. அப்ப இந்த ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி தனியாக புதன் வீடு போறாங்க. புதன் அங்கே நீசமாகிறார். ஐந்தாம் வீட்டில் பாவர் இருக்கிறாங்க. இந்த சுக்கிர பகவானை எந்த சுபர்களும் பார்க்கல, லக்னாதிபதி பார்க்கல, ஒன்பதாம் அதிபதி தொடர்பு இல்லை. அப்ப இந்த கா இந்த காரணத்தினால இவர்கள் மிகவும் இந்த குழந்தைக்காக சிரமப்படுவாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக சூரியனையும் புதனையும் பார்க்கிறார். இது ஒரு குறிப்பு. எனவே ஐந்தாம் அதிபதி வலுவில்லாமல் போகி ஐந்தாம் வீட்டில் பாவர்கள் இருந்து புத்திர காரகன் குருவும் வலுவில்லாமல் போய்விட்டால் அவர்கள் பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், ஆண்களாக இருந்தால் கருத்தரிப்பதற்குரிய பிரச்சனைகளை அவர்கள் அந்த திசாபுத்தியில் சந்திப்பார்கள். அப்ப இவங்களுக்கு நடக்கிறது சனி திசையில சுக்கிர புத்தி, சனி பகவான், இது பெண் ஜாதகம், பாக்கியாதிபதியாக வந்து ஆறாம் இடத்திலிருந்து திசையை நடத்துகிறார். நடத்துகிற புத்தி சுக்கிர புத்தி. எனவே பாக்கியாதிபதி திசையில் பஞ்சமாதிபதி புத்தியில் அவர்கள் கேட்ட கேள்வி குழந்தை பாக்கியம். எனவே திசாபுத்திகளை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னால் வாழ்வில் வெற்றி அடையலாம் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் வாக்குகள் அடிக்கடி சொல்வாங்க. பாடல்கள் படி சுருதிகள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் பாடல் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும். பெண்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற வேண்டும், வலுவில்லை என்றால் குற்றமே என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருவா குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும். ஒன்றை மாத்திரம் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். பாதகாதிபதி திசை நடந்தால் பாதகத்தை செய்வார், யாருக்கு செய்வார், எப்பொழுது செய்வார் என்பதை கவனித்து நிதானமாக கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், பார்த்தவர் பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், நீசம், அஸ்தங்கம், வக்ரம், நப்பு, சஷ்டாஷ்டகம், திதிசூனியம், நவாம்ச நிலை, கோச்சாரம், தசாபுத்தி என்று பலனை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.